Vijay இன்னைக்கு சீரடி போயிருக்காரு மேடம்.
என்னப்பா?
விஜய் இன்னைக்கு சீரடி போயிருக்காரு.
அப்படியா?
ஆமாம் மேடம்.
இறைவனை கும்பிடுறது நல்லது தானேப்பா. அது ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது மக்களின் ஆதரவும் வேணும், மகேசனின் ஆதரவும் வேணும். ஸோ மக்கள் சேவையே மகேசன் சேவைன்ற போது மகேசனை கும்பிடுவது நல்லது தானேப்பா. நம்பிக்கைகள் ஏற்படுத்துவது நல்லது என்னை கேட்டா. ஏன்னா இறைவனே இல்லை, கடவுள் நம்புறவன் முட்டாள் அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்த அவர்கள் மத்தியில் இறைவனை வணங்கிவிட்டு வந்து தனது பணியை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆன்மீகத்தை விடுத்து அரசியல் கிடையாது, அரசியலை விடுத்து ஆன்மீகம் கிடையாது. இது நான் சொல்லலை, காந்தியே சொல்லியிருக்காரு. அதனால் நல்லதுதான். வாழ்த்துகள்.
ஓகே.